சமீப காலத்தில் சோஷியல் மீடியாவே ரூல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு டாபிக் என்னவென்றால் priyanka deshpande அவங்களோட ரெண்டாவது திருமணத்தை பற்றி தான். சமீப காலத்தில் சீக்கிரட்டாக வெறும் விஜய் டிவி ஸ்டார்ஸை மட்டும் வச்சு அவங்களோட கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க priyanka deshpande. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி சோஷியல் மீடியாவில் அவங்க எதுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணணும், அதுவும் அவரோட வயசில் பெரியவரானவரை எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவங்களை பற்றி சின்ன கிளிம்ஸாக பார்ப்போம். ஆல்ரெடி பிரவீன்றவரை இவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இவர் யாருன்னா விஜய் டிவியோட ப்ரோக்ராம் ப்ரொடியூசர். இவர் தான் priyankaவை விஜய் டிவிக்கே இன்ட்ரோ பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு காதல் திருமணமா அவங்க வந்து பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன என்று தெரியவில்லை, இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளா அப்படின்ற காரணத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்களும் அஃபிஷியலா வந்து நாங்க டிவோர்ஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இது திரை வட்டாரத்துல ஒரு முக்கியமான டாக்காவே போயிட்டு இருந்தது. ஏன்னா சினி ஸ்டார்ஸ் அப்படின்னாலே இந்த டைவர்ஸ் எல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு அப்புறம் priyanka சீரியஸாகவே சூப்பராக எல்லா நெகட்டிவிட்டியும் ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் ஷூட்டிங்கில் அவங்க ஜாலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க மறு சைடில் நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்னானாலும் சரி பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்ம கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் priyanka. ஏன்னா விஜய் டிவி விட்டு நிறைய பேர் வெளியில படங்கள் பண்ண போனாலும் சரி இவங்களும் அந்த சேனலுக்காக வந்து என்னென்ன எஸ்டீம் பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் அந்த மாதிரி ஷோஸும் பண்ணியிருக்காங்க, எல்லா காமெடி ஷோஸும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஏன்னா சேனலில் சீனியாரிட்டி காமிக்கிறாங்க அப்படின்னு இந்த குக் வித் கோமாளியில போன வாட்டி ஒரு சர்ச்சை வந்துச்சு. விஜய் மணிமேகலை அவங்களாம் கூட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும், அதெல்லாம் தேவையில்லாத டாபிக். இப்போ வந்து என்னவென்றால் அவங்களோட ரெண்டாவது திருமணம் இப்போ பண்ணியிருக்காங்க. வம்சி அப்படின்றவர். இவர் யாருன்னா வந்து ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர் ப்ளஸ் டிஜே. இவங்க வந்து எட்டு வருஷமா வந்து priyankaக்கு தெரியுமா, நல்லா ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருந்த இவங்க இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட வந்து இந்த பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பக்கா அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சோஷியல் மீடியா சைடில் ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டியாக பண்ணுறாங்கன்னு தெரில. அவரோட வயசான ஆளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு வயசுங்களா முக்கியம்? ரெண்டு பேருமே பிடிச்சி அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் இவ்வளோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ அவங்களும் அவங்க ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க priyanka. இனிமே இன்னும் ஜாலி வருஷனாக priyankaவை பார்க்கலாம் அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க டிவி சேனல் நடிக்கிறதுனால அவங்களுக்கு சோகம் கஷ்டம் அதெல்லாம் இருக்கக்கூடாதா? அதெல்லாம் இருக்கணும், அவங்களும் ஹியூமன்ஸ் தானே அப்படின்னு priyanka அவங்கள பற்றி அவங்களே சொல்லிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் வெறும் ஹாப்பியாக மட்டும் தான் இருப்பேன், என் ஹாப்பி ஃபேஸை மட்டும் தான் காட்டுவேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப் priyankaக்கு சூப்பராக அமையணும் அப்படின்னு சவுண்டு பாஸ் சேனல் சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வேணுமென்றால் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க.